கவர் கூட பண்ணியிருக்காங்க. இதே திருவள்ளூர்ல பார்த்தீங்கன்னா இதே திருவள்ளூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிட்டத்தட்ட five hundred gram methamphetamine last ஒரு சமீப காலத்தில் ஒரு நாலஞ்சு மாசத்துல சீஸ் பண்ணியிருக்காங்க. சில பேர் ப்ரெஸ்ல கவர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஐநூறு கிலோகிராம் காஞ்சா இந்த மா இந்த வருஷம் சீஸ் பண்ணியிருக்காங்க. எம்டிஎம்ஏ டேப்லெட்ஸ் நூறு, எல்எஸ்டி டெப்பன்டால் டேப்லெட்ஸ் உங்களுக்கு தெரியும், சில பேர் டேப்லெட்ஸோடைய இல் இம்பேக்ட் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் டேப்லெட்ஸ் திருவள்ளூர் போலீஸ் இங்கே மட்டும் இல்லை, மகாராஷ்டிரா, குஜராத், அப்புறம் டெல்லி, ஹரியானா இந்த நாலு ஸ்டேட்டுக்கு போயிட்டு அங்கே உள்ள சப்ளையர்ஸ்க்கு செக்யூர் பண்ணி சீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால இந்த ஆக்ஷனும் பேரலாக நடந்துட்டு தான் இருக்குது, அதில் இது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கஞ்சா பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா கஞ்சா பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஒடிசா அண்ட் ஆந்திராலேருந்து நம்ம டீம்ஸ் அங்கே போயிட்டு அது கூட சில பேர் கவர் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோகிராம் கஞ்சா இந்த லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸில் ஒரு செவன் டு எயிட் கேஸஸில் செக்யூர் மட்டும் இல்லை, அங்கே யார் யார் மெயின் சப்ளையர் இருக்காங்களா அந்த மலை மலையில போய் ரொம்ப ரிஸ்கியான பகுதியில் போய் நக்சலைட் ப்ரோன் ஏரியாஸில் போயிட்டு நம்ம தமிழ்நாடு போலீஸ் டீம்ஸ் போய் அங்கே தங்கிட்டு அவங்களோட பாப்புலேஷனோட மிக்ஸ் ஆகிட்டு ரொம்ப சிறப்பாக இங்கே வேலை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அதனால நம்மளை பொறுத்தவரைக்கும் whatever efforts are best possible at our end are being taken, whether it is ganja, whether it is synthetic drug or tablet பொறுத்தவரைக்கும் சப்ளை ஒரு ஒரு பத்து டேப்லெட் பிடிக்கிறோன்னா பின்னாடி சோர்ஸ் போயிட்டு வரைக்கும் டெல்லி வரைக்கும் ஏதாவது போகணுன்னா பாம்பே வரைக்கும் கூட போகிறாங்க. அது நீங்கள் நிறைய கேஸில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். திருவள்ளூரில் சில பேர் கவர் பண்ணிட்டு இருப்பீங்க, ராணிப்பேட், வெள்ளூரில் யாராச்சும் கவர் பண்ணுறீங்கன்னா you can ask them. Thank you.